பிரபல நகைச்சுவை நடிகர் robo Shankar உடல்நலக் குறைவால் காலமானார். சில தினங்களுக்கு முன்பு படப்பிடிப்பில் மயங்கி விழுந்த அவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். உள் உறுப்புகள் செயலிழந்ததன் காரணமாக சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு அவர் உயிரிழந்தார். அவரது உடல் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ககன்யான் திட்டத்தின் கீழ் ஆளில்லா ராக்கெட் மூலம் வியோமித்ரா என்ற மனித உருவ ரோபோவை இந்த ஆண்டு இறுதிக்குள் விண்வெளிக்கு அனுப்ப ISRO திட்டமிட்டுள்ளது. 85% சோதனைகள் நிறைவடைந்துள்ளதாக ISRO தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ரோபோவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மனிதர்களை 2027ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் விண்வெளிக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தெலுங்கானா இளைஞர் முகமது நிஜாமுதீன் உடலை இந்தியாவுக்கு கொண்டுவர அவரது பெற்றோர் மத்திய அரசின் உதவியை நாடியுள்ளனர். நிஜாமுதீன் தனது அரை தோழனுடன் ஏற்பட்ட சண்டையை தீர்க்க வந்த போலீசார் அவரை சுட்டுக் கொன்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இந்திய தூதரகம் மற்றும் துணை தூதரகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நிஜாமுதீனின் தந்தை வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளார். ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 7.08 பதிவான இந்த நிலநடுக்கம் கடலுக்கு அடியில் 128 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கின. இதனால் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. ஆப்கானிஸ்தானில் இணைய சேவைக்கு பெரிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. முதலில் பால்க் மாகாணத்தில் தொடங்கிய இந்த தடை தற்போது மேலும் 5 மாகாணங்களிலும் அமலுக்கு வந்துள்ளது. தாலிபான் உத்தரவின் பேரில் ஒழுக்கக்கேடுகளை தடுக்கச் செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இதனால் அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள் வீடுகளில் வைஃபை துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மொபைல் இணைய சேவை மட்டும் தொடர்ந்து செயல்படுகிறது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.